Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பூரான் வந்து முத வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கனவுல வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் வேண்டாம். அதுக்கான தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் கனவுல பெரிய பூரான் வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரிய பூர் பூரான் வந்து கனவுல வந்துச்சுன்னா கனவு கண்டவருக்கு தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். மற்றவங்களோட சண்டையும் ஏற்படும். விரக்தியான மனநிலை உண்டாகும் அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டில் யார்கிட்டையுமே வாக்குவாதம் பண்ணுறதோ அல்லது சண்டை போடுறதோ, பிடிச்சவங்க கிட்ட வந்து முரண்டு பிடிக்கிறது, கோபமான வார்த்தைகளை பேசுகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்க்கிறது தான் நல்லதுங்க. இதுவே பூரானை கொல்வது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பூரானை கொல்வது போல கனவு வந்தால் தங்களுக்கு வரும் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும். நல்ல மனநிலை, மற்றவர்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. தொழில் இல்லைன்னா புதிய முயற்சிகளில் இறங்குவாங்க. பூரானை கொல்வது போல கனவு கண்டா அந்த செயல் வந்து வெற்றிகரமாக முடிந்துவிடும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதனால் பூரானை கொல்வது போல கனவு காண்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. அதே வந்து நிறைய வந்து பூரான் வந்து கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பூரான் கொச கொச்ச கொச்சன்னு நிறைய இருக்குது. அந்த மாதிரி வந்து நிறைய பூரான் கனவுல வந்தால் அவருக்கு கஷ்ட காலங்கள் ஆரம்பித்து விட்டதுன்னு அர்த்தங்க. அவங்க எடுக்கும் முடிவுகள் எல்லாமே தவறாக முடியும். வேலை செய்யும் இடத்துல வீட்டிலையும் பிரச்சனை ஏற்படும். மற்றவங்க கிட்ட இருந்து சண்டையிடக்கூடும். இது போன்ற பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டே இருக்குங்க. அதனால் ரொம்ப அவங்க முன்னெச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கனவு ஒரு உணர்த்தது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறீங்க, புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போதைக்கு எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. அதே மாதிரி பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முயற்சியை எடுக்காதீங்க. அதே வந்து இறந்த பூரான் கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு பூரான் வந்து இறந்துருச்சு, ஆனால் அந்த பூ இறந்த பூரான் வந்து கனவுல வருது, அதாவது இறந்து கிடக்குது. அந்த மாதிரி கனவுல வந்தால் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். செய்யும் செயல்கள் எல்லாமே தோல்வியிலேயே முடியும்னு ஏற்படும். அதே மாதிரி மன அழுத்தம் அதிகரிக்கும். அப்போது இந்த மாதிரி கனவு வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போதைக்கு புதுசாக எந்த செயலும் செய்யாதீங்க. ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை ஒரு முறைக்கு இரு முறை நல்லா வந்து அதை வந்து தெளிவுபடுத்திட்டு அதை செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த வேலைகளை செய்கிறதுக்கு ஆரம்பிங்க. அடுத்ததாக கருப்பு நிற பூ பூரான் வந்து கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த பூரான் முழுக்க பார்த்திங்கன்னா கரு கருன்னு இருக்கும். கருப்பு நிற பூரான் கனவுல வந்தால் புதுசாக அறிமுகமாக அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அதாவது ஃப்ரெண்டாக அறிமுகமாயிருக்கலாம், அல்லது உங்கள் பக்கத்து வீட்டில் வந்து குடி வந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு பெரும் துன்பம் ஏற்படும். உங்களை மற்றவங்க தவறான செயலில் ஈடுபடுத்தி விடுவாங்க. அதனால் புதுசாக யார்கிட்டேயுமே நீங்கள் வந்து பழகிறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் எந்த விஷயத்தையுமே மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட. அதே மாதிரி சிவப்பு நிற பூரான் வந்து கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி சி இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் பூரான் கனவுல வந்துச்சுன்னா ரொம்ப கோபமாக இருப்பாங்க. குடும்பத்தாரோட ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நம்பிக்கை மோசம் செய்து விடுவாங்க. அதனால நீங்கள் பண விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையாவது பணம் கொடுக்குறீங்கன்னா அவங்க கரெக்டாக உங்ககிட்ட ரிட்டன் அவங்க கொடுத்துட்டாங்களா அப்படின்னு நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தான் அது பிரச்சனையில் போய் முடியும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணுங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதுவே வெள்ளை நிற பூரான் வந்து கனவுல வந்தால், அதாவது ரியலாகவே உங்களுக்கு இந்த கலர்ல எல்லாம் பூரான் வந்து பார்த்துருக்க மாட்டீங்கனாலும் நம்ம கனவு அப்படிங்கிறது நமக்கு இந்த மாதிரி கலரில் வரும், நமக்கு சில விஷயத்தை அறிவுறுத்துறதுக்காக. அதனால் வெள்ளை நிறத்தில் முழுசுமே பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் பூரான் வந்து கனவுல வந்தால் உங்களுக்கு அவங்களுக்கு நல்லது நடக்கும். மற்றவங்க கிட்ட இருந்து ரொம்ப நன்மையான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக நடந்து முடியுங்க. அதே மாதிரி வந்து பூரான் வந்து கடிப்பது போல் கனவு வந்துச்சுன்னா, பூரான் அவங்களே கடிச்சு வச்சிருது, அந்த மாதிரியான கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். பூரான் கடிப்பது போல கனவு வந்தால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூரான் கடிப்பது போல கனவு காண்பவருக்கு நீண்ட ஆயுள் பெறுவாங்க அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே பூரான் வீட்டிற்குள் வராமல் இருப்பது, இந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ளே வராமல் வாசப்படியிலே இருக்கிற மாதிரியான நீங்கள் இதுக்கான என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பிரச்சனையில் சிக்கிடுவீங்க அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். உங்களுக்கும் பூரான் கனவுல வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கனவு கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் கண்ட கனவுக்கான எத்தனை மணிக்கு கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.